தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் உள்ள மேலரத வீதியில் ஸ்ரீ ஐயப்பன் அன்னதான திருமண மண்டபத்தில் இந்திய அரசு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பாக 2 நாள் புகைப்பட கண்காட்சி மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதனை தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர், தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ராணி ஸ்ரீகுமார், துணை இயக்குனர் பத்திரிகை தகவல் அலுவலகம் திருமதி விஜயலட்சுமி, வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதன் திருமலைக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் யானை, கரடி, சிறுத்தை புலி, மிளா, காட்டுப்பன்றி உள்ளிட்ட பல்வேறு வன உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவைகள் அவ்வப்போது வனப்பகுதியில் இருந்து விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது வாடிக்கையாகும். பின்னர் விவசாயிகள் வனத்துறை அதிகாரிகளுடன் முறையிடுவதும் அதன் தொடர்ந்து நிவாரணம் கேட்பதும் கடந்த சில மாதங்களாக உள்ள நிலையில் வனத்துறையினர் மற்றும் விவசாயிகள் இணைந்து வன விலங்குகளை காட்டுக்குள் விரட்டுவதும் வாடிக்கையாகும். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து வந்த ஒற்றை காட்டு யானை கரிசல் குடியிருப்பு பகுதியில் தஞ்சம் புகுந்த நிலையில் சுமார் 12 மணி நேரத்திற்கு மேலாக அதை வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்து காட்டுக்குள் விரட்டி அனுப்பி வைத்தனர். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமர்சேவா சங்கம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியில் முதுகுத்தண்டு வட பாதிப்பால் பாதிக்கப்பட்டவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குற்றாலம் பராசக்தி வித்யாலயா பள்ளி முன்பு தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை குற்றாலம் காவல் ஆய்வாளர் திருமதி அன்னலட்சுமி தொடக்கி வைத்தார். பேரணியின் போது சாலை பாதுகாப்பின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்று மனக்கவலைகளை மறந்து ஆடிப்பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதை கண்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து முதுகுத்தண்டு பாதிப்பு வராமல் தடுக்கும் வழிமுறைகள் குறித்து உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற திருத்தலமான சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் கடந்த 2008ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் சீரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், யாகசாலை பூஜைகள், விக்னேஸ்வர பூஜைகள், புண்ணியாக வாசனம், கும்பலகாரம், யாகசாலை பிரவேசம் நடத்தப்பட்டு முதற்கட்ட யாகசாலை பூஜை துவங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான ஆறாம் கால பூஜை அன்று காலை 6:30 மணிக்கு மேலாக விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகாசனம், மகா பூர்ணாகுதி தொடர்ந்து தீபாராதனை நடத்தப்பட்டு கலச புறப்பாடு செய்து சதுர்த்தி திதி ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக தினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 9:45 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் குற்றால அருவியில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடுவதற்கு வருகை புரிவார்கள். மேலும் அவர்களை மகிழ்விப்பதற்காக ஆண்டுதோறும் சாரல் திருவிழா மாவட்டம் நிர்வாகம் சார்பில் நடத்தப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டு போதிய அளவு மழை இல்லாததின் காரணமாக சாரல் திருவிழாவானது நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு சாரல் திருவிழா வெகு விமர்சையாக கோலாகலமாக துவங்கியது. இதனை குற்றாலம் கலைவாணர் அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர், தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ராணிஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு பழனி நாடார், திரு சதன் திருமலைக்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சியுடன் இவ்விழா கோலாகலமாக துவங்கியது. இதனை காண பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகளும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள நெற்கட்டும் செவல் கிராமத்தில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவரின் மணிமண்டபம் மற்றும் அவரது திருவுருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பூலித்தேவரின் 309வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.